விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு ஆராய்ச்சியாளர் ரெய்கி கிராண்ட் மாஸ்டர் இமயவரம்பன். இன்றைக்கு சித்தர்கள் காட்டிய மிகப்பெரிய நுட்பமாக இருக்கக்கூடிய சரகலை என்பது குறித்த நுட்பங்களை பார்க்கலாம். அவர்கள் கூறிய சரகலையில் இரண்டு விதமான நுட்பங்கள் இருக்கிறது. ஒன்று உடல் நலம் சார்ந்தது, இன்னொன்று காரிய சித்தி, காரிய வெற்றிக்கான நுட்பமான விஷயங்கள். இன்றைக்கு உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கலாம். நாளை காரிய சித்திக்கான நுட்பங்கள் குறித்து பார்க்கலாம். சரகலை மிகப்பெரிய சப்ஜெக்டு, நிறைய இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பிருதிவி, அப்பு, தேயு அப்படின்னு பல்வேறு விதமாக மூக்கை ஒட்டி ஓடுறது, கீழே ஓடுறது, மேலே ஓடுறது, இப்படி பல்வேறு விதமான நுட்பங்கள் அடங்கிய மிகப்பெரிய கலை. அந்த கலை நாம் பயன்படுத்த சராசரி வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மூக்கில் வரும்போது என்ன சரம் ஓடுகிறது, இந்த மூக்கில் ஓடும்போது என்ன சரம் ஓடுகிறது என்பது மட்டும் வைத்து கொண்டு தான் நாம் பார்க்கிறோம். இது மிக மிக அரிய நுட்பமான ஒரு விஷயம். இதில் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. அது அந்த வாசியோகம் போன்றவற்றின் மூலமாக கற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு இந்த இடது பக்கத்தில் வந்தால் அதுக்கு பேர் இடது சரம்னு பேர், வலது பக்கத்தில் வந்தால் வலது சரம்னு பேர், நடுவில் வந்துச்சுன்னா அதுக்கு வேற ஒரு பேர். அது வந்து இறைநிலையை பயன்படுத்துவதற்கான சரமாக இரண்டு மூச்சிலையும் சமமாக காற்று மூக்கிலையும் வந்தால் அதுக்கு அதை வந்து இறைநிலை விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடியது. சாமி கும்பிட்றது, தவம் பண்ணுவது, இது மாதிரியான நுட்பங்களுக்கு அது பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய உடல் நலம் சார்ந்த விஷயமாக இருக்கக்கூடியது. இன்றைக்கு வெயில் காலம் ஆரம்பித்து விட்டது. இதில் நம்முடைய உடலை குளுமைப்படுத்திக் கொள்வதற்கு அல்லது வெப்பத்தை தணித்துக் கொள்வதற்கு நம்முடைய மூக்கில் இடது பக்கத்தில் அதிகமாக காற்று சென்று வந்தால் உடல் சூடாகாமல் இருக்கும். வலது பக்கத்தில் சென்று வந்தால் சூடு அதிகமாக ஆரம்பிக்கும். அப்போ இதை என்ன செய்யலாம் அப்படின்னா, எப்பொழுது உடல் அதிகமாக சூடாக இருக்கிறதோ அப்பொழுது வலது பக்கத்தை மூக்கை அடைச்சிக்கிட்டு நல்லா மூச்சை இழுத்து மெதுவாக இழுத்து மெதுவாக விடுறது. இது மாதிரி ஒரு பத்து நிமிடம் செய்து கொண்டு வருவதன் மூலமாக இடது பக்கத்தில் இதை ஆக்டிவேட் பண்ணலாம். இதே நேரத்தில் இன்னும் சிறப்பாக செய்ய யார் விரும்பினாலும் ஒரு புத்தகத்தை எடுத்து வலது பக்கத்தில் அந்த கைக்கு கீழே இப்படி வச்சு அழுத்திக்கிட்டா, அந்த கையை தூக்கி அந்த அக்கல்ல வச்சு அழுத்திக்கிட்டா இடது பக்கத்தில் மூச்சு ஓட ஆரம்பிக்கும். இதே மாதிரி இடது பக்கத்தில் வச்சு அழுத்திக்கிட்டா வலது பக்கத்தில் மூச்சு ஓட ஆரம்பிக்கும். அது புத்தகமாக இருக்கலாம், அல்லது ஒரு துண்டை சுருட்டி அந்த பக்கத்தில் வச்சு அழுத்திக்கலாம். இதுக்கு தான் அந்த காலத்தில் வாசிக்கோல்னு ஒரு கமண்டலமும் ஒரு கோலும் பயன்படுத்தினாங்க. அவங்க அந்த மூச்சுக்காற்றை பயன்படுத்துவதன் மூலமாக இன்னும் ஏராளமான நுட்பங்களுக்கு பயன்படுத்தினார்கள். இதில் வந்து நம்ம வந்து உடல் சூடை குறைப்பதற்கு இந்த வலது பக்கத்தில் உள்ள மூச்சோட்டத்தை குறைத்து கொண்டு இடது பக்கத்தில் வரும் மாதிரி செய்து கொண்டு செய்யும் பொழுது நம்முடைய உடல் சூடு குறைவதை பார்க்க முடியும். இந்த வெயில் காலத்துக்கு இது ஒரு மிக அரிய நுட்பமாக இருக்கும்.
இன்னும் பார்த்தீங்கன்னா உடல் சூடை குறைக்க விரும்புவவங்க கட்டவரலோட கணுக்க முன்னாடி இருக்கிற கட்டவரலோட முனியில் இரவு படுக்க போகும்போது விளக்கெண்ணெய் தடவி கொண்டு படுப்பதன் மூலமாக உடல் சூடை குறைக்க முடியும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வெயில் காலம் ஆரம்பித்து விட்டது. குறைந்தது எட்டு டம்ளர் தண்ணியாவது குடிச்சுக்கிட்டே வரணும். இந்த தர்பூசணி இது மாதிரி இருக்கக்கூடியதை வாங்கி சாப்பிட்டு எதெல்லாம் நீர் சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்கள் இவற்றை பயன்படுத்துவதன் மூலமாக நம்முடைய உடல் சூட்டை குறைத்து உடல் நலத்துடன் வாழலாம் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். நாளை இந்த சரக்கலையை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான நுட்பங்கள் குறித்த தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்குள்ள இந்த நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உடல் நலத்திற்கு இது உதவியாக இருக்கும். இதே நேரத்தில் குளிர் பிரதேசங்களுக்கு செல்பவர்கள் இடது பக்கத்தில் இதை அழுத்திக்கிட்டு வலது பக்கத்தில் மூச்சு போயிட்டு வர்ற மாதிரி பயன்படுத்துவதன் மூலமாக இப்போ அமெரிக்கா, நார்வே, இன்னும் இமயமலை இது மாதிரி வாழ்கிறவங்க எல்லாரும் இடது பக்கத்தை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு வலது பக்கத்தில் போயிட்டு வர்ற மாதிரி பண்ணுவதன் மூலமாக எந்த இடத்துக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய சரத்தை மாற்றிக்கொள்ள முடியும். அதை மாற்றிக்கொள்வதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தையும் பெற முடியும், காரிய சித்தியும் பெற முடியும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் பார்க்க விரும்புபவர்கள் கிங் ஆஃப் ஜெம் டாட் காம்ங்கிறத பாருங்கள். என்னுடைய பர்சனல் YouTube சேனல் பார்க்க விரும்புகிறவங்க மகத்தான மாற்றங்கள் அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நாளை வேறொரு அற்புத தகவலுடன் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.